யாதும் ஊரே யாவரும் கேளீர்னார், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். அப்பேற்பட்ட கணியன் பூங்குன்றனார் வாசிய பேசிய அந்த சொல்லிய வார்த்தை இன்று ஐநா சபையில் இருக்கு. அவர் பிறந்த ஊர் எங்கே? பூங்குன்றம். கணியன் என்பது பேரு. அதான் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள மகிபாலன்பட்டி இன்னைக்கு இருக்கிற அந்த ஊர். அங்க பிறந்த புறநானூற்று புலவன் பாடிய வாசகன் தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர்தர வாரா. டெல்லி வழியா இந்தி வளர்க்க துடிக்கிறேன், கோயில் வழியா சமஸ்கிருதம் வளர்க்கிறேன், இசை வழியா தெலுங்கு வளர்க்கிறேன், பள்ளி வழியா ஆங்கிலம் வளர்க்கிறேன். நாமெல்லாம் தமிழர்கள் தானே, எது வழியா தமிழ் வளர்க்க போகிறோம்? சிந்தித்து பாருங்கள் தமிழர்களே. அப்படி உள்ளங்கோயிலு உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம்னார். உள்ளங்கோயிலு உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம்னா அப்புறம் கோயில் எதுக்கு, கும்பாபிஷேகம் எதுக்கு, திருவிழா எதுக்கு?
தானே.
ஒருத்தர் ஒருத்தர் கும்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் தானே. தமிழர் பண்பாடே வணக்கம் சொல்றது இல்லைன்னு ஒருத்தர் சொல்றார். தமிழர் பண்பாடு வணக்கம் சொல்றது இல்லையா? வணக்கம்ங்கிறதுக்கு ஒரு அர்த்தமே இருக்கிறது. வா இணக்கம் கொள்வோம் என்றுதான் வணக்கம் சொன்னார்கள். அதை விட நீங்க இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா வாழ்த்து சொல்றது வாழ்க வாழ்க என்று.
ஓ
அதுலயும் வளமுடன் வாழ்கன்னு சொல்லணும், ஆனா வாழ்க வளமுடன் மருவிருச்சு. இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் அப்படி திருமூலர் பாடிய மூவாயிரம் பாடல்ல ஒரு பாட்டு தான் உள்ளம்பெரும் கோயில் ஊனுடம்பு ஆலயம் வல்ல பிராணார்க்கு வாயு பிரவாசம் அப்படின்னு திருமூலர் பாடிய திருமந்திரத்தம் என்ற புத்தகத்துல இருக்கு. அந்த நூலிலே இருக்கு. தமிழன் நூல்னு பேர் வச்சேன் புத்தகத்துக்கு, ஏன் தெரியுமா? நூல். தமிழன் எல்லாரும் முன்னோர்கள்லாம் முட்டாள்கள்னு பேசுது ஒரு கூட்டம். எவ்வளவு நுட்பமான அறிவு மிகுந்தவர்கள் அந்த தமிழர்கள். அதுலயும் நூல் என்று பேர் ஏன்? காதுள்ள ஊசியில நூல் நுழைந்தால் கிழிந்த துணியை தைக்க உதவும். காதுள்ள ஊசியில நூல் நுழைந்தால் கிழிந்த துணியை தைக்க உதவும். நல்ல ஞான நூல்கள் இந்த காது வழியாக நுழைந்தால் இதய கிழிசலை தைக்க உதவும்.
ஓ
அதுக்காக நூல் என்று பேர் வைத்தான். மறந்துட்டோமே, நல்லதை பூரா தேடுறது இல்லையே, எது தீமையா இருக்கோ அதைத்தானே தேடுறதுக்கு முன்முனைப்பா இருக்கிறோம்.
ஆமாம்,
நீங்க பாருங்க, பால் அமுதம். பால் வந்து தேவ அமுதம் போன்றது. பிறந்தது முதல் மயான வரைக்கும் பால் தேவைப்படுது.
கண்டிப்பா
பால் இல்லாத எந்த விசேஷமும் நடக்கல, எந்த நிகழ்ச்சியும் இல்ல. அப்பேற்பட்ட பாலை வீட்டுக்கு வீட்டுக்கு கொண்டே ஊத்த வேண்டியிருக்கு. பால் வண்டி வந்துருச்சு, பால் வண்டி வந்துருச்சு, பால் வண்டி வந்துருச்சு. சில வீட்டுல பைய கட்டி தொங்க போடுறாங்க, சில வீட்டுல பாத்திரத்தை வச்சிடறாங்க, ஊத்திட்டு போட்டுட்டு போக வேண்டியது.
ஆமா,
ஆனா பாலை வீடு வீடு கொண்டே கொடுக்க வேண்டியிருக்கு. பாலா போன சாராயத்தை எந்த சந்துக்குள்ள வச்சாலும் கண்டுபிடிச்சிடுறேன் மனுஷன். என்னத்தை சொல்ல, எப்படி போயிருச்சு பாருங்க.
திருந்துறாங்க இல்லையே.
நீங்க கீழடி அகழ்வாய்வு சொல்லுது தமிழன் வாழ்ந்தான் என்பதுக்கு வரலாற்று சான்று. தமிழன் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படின்னு ஒன்னா எடுத்து எடுத்து செய்தித்தாள்கள்ல தொலைக்காட்சிகள்ல அப்படியே வந்துகிட்டே இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, கண்டிப்பா.
தமிழன் வாழ்ந்ததுக்கான வரலாற்று சான்று இன்னைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், படிச்சுக்கிட்டே இருக்கோம், பெருமைப்படுறோம்.
ஆமா,
நான் என்ன கேட்கிறேன், இன்னொரு முன்னூறு வருஷம் கழிச்சு இந்த பூமியை தோண்டுனா என்ன கிடைக்கும்?
பாட்டுல தான் கிடைக்கும்.
பாட்டு தான் கிடைக்கும். நினைச்சு பாத்தீங்களா? தமிழ்நாடு முழுவதும் எந்த இடமும் பாக்கி இல்ல, பாட்டில் இல்லாத இடம். காசு உங்கோட்டு சம்பாதிக்கிற நீங்க வாங்கி குடிங்க, உங்களை வேண்டாங்கல. அந்த பாட்டுல கண்ட இடத்துல போட்டு உடைக்கிறீங்களே, நாளைக்கு நீங்களே இல்ல உங்க அண்ணன் தம்பி மாமே மச்சான் சொந்த பந்தம் தாய புள்ள யாரேனும் அதுல நடக்கலாம் தானே. கம்மா கரை வயக்காடு வரப்பு குளம் குட்டை ஏரி பாலக்கட்டை எந்த இடமும் மிச்சமில்ல, எல்லா இடத்துலயும் பாட்டில் நிறைந்து விட்டது. இந்த சாதனை எல்லாம் யாருக்கு பெருமை?
அரசாங்கத்துக்கு தான் பெருமை. அரசாங்கமே சாராயம் விக்குது, யாரு கேப்பா? சாராய கடை வேணாம்னு நூறு பேர் போராடினா வேணும்னு நூத்தம்பது பேர் போராடுறேன். உருப்படுமா நாடு?
என்ன செய்யறது? போச்சு அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு போயுது.
என்ன செய்யறதா? செய்யறதுக்கு வழி இல்லையா?
ஆ.
எல்லாம் யோசிச்சு பாருங்க. டாஸ்மாக்னு பேரு.
ஆமா,
டாஸ்மாக்னா என்ன அர்த்தம்? உணவு பொருள் விற்கணும். டாஸ்மாக்னா நுகர்பொருள் வாணிப கழகம், அதான் அர்த்தம். நுகர்பொருள் வாணிப கழகம்.
வாணிப கழகம். ம்.
நுகர்பொருள் வாணிப கழகம்னு பேர் வச்சுக்கிட்டு அரிசி பருப்பு தானே விற்கணும்.
ஆமா,
சாராயமே விற்கிறாங்க. நமக்கு என்னத்துக்கு பெரிய இடத்து பொல்லாப்பு? அரமனை கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும். நம்ம அதெல்லாம் அந்த அளவுக்கு தாங்காது. யாரு கேப்பா? யாரும் கேட்கலையே. நூத்தி பத்து ரூபாய தொட போகுது பெட்ரோல் டீசல் விலை, எரிபொருள் எண்ணெய் விலைகள். வாய வாயில பூரா பசையை ஓட்டிட்டு உட்காந்துருச்சு ஆள் பூரா. யாரும் கேட்கல, எதை பத்தியும் கவலை இல்லை.
கேட்கலங்க.
அப்ப இதெல்லாம் எவ்வளவு பெரிய நாடகம். இந்த மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றுறதுக்கு, வஞ்சிக்கிறதுக்கு. நமக்கு என்ன? சில பேர் நினைக்கிறீங்க நீங்களே வந்தியெல்லாம் ரெண்டு பாட்டை பாடினீங்களா, உங்க வேலையை பார்த்துட்டு போவீங்களா, சம்பளத்தை வாங்கி. அப்படி போக முடியல. எல்லாரும் போல நம்மால இருந்து விட்டா காரணம் இல்லையா? இல்லையா? ஊர் ஓடும் போது ஒத்து ஓடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஓடுற எல்லாரும் வேடிக்கை பார்க்காது. எவனாவது ஒருத்தன் திரும்பினான்னா ஏன் திரும்புறான்னு கேள்வி கேட்கணும். அது மாதிரி ஒரு சிறப்பு ஏற்படுத்த வேண்டும். அந்த வகையில நல்ல விஷயங்கள் இந்த நாட்டுக்குள்ள நடக்கணும். அதுக்காகத்தான் பாடுபடுறேன். அப்ப உள்ளங்கோயில் உடம்பு ஆலயம் மூச்சு காத்தே சிவலிங்கம்னாரு. இந்த உடம்பை வச்சே கோயில் கட்டினதான் சிதம்பரம் நடராஜ பெருமானுடைய ஆலயம். மனுஷன் சராசரி விடக்கூடிய மூச்சு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. அங்கே வேயப்பட்டிருக்கிற தங்க ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு. மனிதனுடைய உடம்புல எழுபத்தி ரெண்டாயிரம் தசை நாறுகள், நரம்புகள். அந்த கோவில்ல அந்த ஓட்டுக்கு அடிக்கப்பட்ட ஆணிகள் எழுபத்தி ரெண்டாயிரம். இந்த உடம்புல நவதுவாரம் ஒன்பது ஓட்டை, அந்த கோயில்ல ஒன்பது வாசப்படி. எல்லா கோயிலையும் கதவை திறந்த உடனே சாமி கண்ணுக்கு தெரியும் கருவறை. ஆனா நடராஜ பெருமானுடைய ஆலயம் சிதம்பரத்துல அப்படி இல்ல, இடப்பக்கம் தள்ளி வைத்திருப்பார்கள். ஏன்? இந்த உடம்பு ரெண்டு கூறு, ஒன்னு வலக்கூறு, ஒன்னு இடக்கூறு. இடக்கூறு பக்கம் தானே இதயம் இருக்குது, இதயம் தான் சாமி இருக்கிற கருவறை. அதனாலதான் அந்த கோயில்ல இடது பக்கம் இடப்பக்கம் தள்ளி வைத்திருக்கிறார் திருமூலர் நடராஜ பெருமானை. எவ்வளவு நுட்பமான அறிவு, மனிதனுடைய ஆற்றல். விஞ்ஞானமெல்லாம் வளர்ச்சியே அடையாத காலத்துல அந்த காலத்துல கட்டப்பட்ட கோயில் அது. அந்த கோயில் இருக்கிற கோட்டில எட்டு கோயில் அமைந்திருக்கிறது. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, ஆந்திரா வரைக்கும், காளஹஸ்தி வரைக்கும் எட்டு கோயில் இல்ல, ஒரு கோயில் அசைந்தா கூட எட்டு கோயில் அசையும். பூமத்திய ரேகையிலேயே கட்டப்பட்டிருக்கிறது அந்த கோயில். அப்படிப்பட்ட பெருமை மிகுந்த நாடு தமிழ்நாடு. தமிழர்கள், தமிழ் ஒன்று. அப்பேற்பட்ட உயர்ந்த மொழியான நம் மொழியை